நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு இருக்கிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால் இருபத்தி ஏழாவது பகுதிக்கு வந்திருக்கிறோம். பூர்வ ஜென்மாவை காட்டும் ராகு கேது மேட்டு ரேகைகள் சிறப்பு விளக்கம். இதான் இன்னைக்கு தலைப்பு. ராகு கேதுக்கள் நம்மளுடைய வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய திடீர் உயர்வை தரக்கூடியவர்கள். திடீர் வியாதி, கண்டம், மாரகம், வியாதி, இந்த மாதிரி துன்பங்களை தரக்கூடியவர்கள். திடீரென்று நன்மை ஒரு அஞ்சு வருஷத்துல நல்லா டாப் பொசிஷனுக்கு வர்றதுக்கும் ராகு கேதுக்கள் உதவி புரிகின்றன. அதே மாதிரி நம்ம பூர்வீக நிலவலம் நம்மளுக்கு கிடைக்குமா அப்படிங்கிறத கேது மேட்டை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம ஃபுல் விளக்கத்தை நம்ம போர்டில் பார்த்துருவாங்க. இப்போ ராகு மேட்டை பற்றி முதல்ல பார்த்துருவோம். ராகு மேடுங்கிறது நம்ம சனி மேட்டுக்கு கீழே இது ஃபுல்லாக இருக்கிறது ராகு மேடு. அதாவது இந்த பக்கம் மேல் செவ்வாய், இந்த பக்கம் கீழ் செவ்வாய், நடுப்புற இருக்கிற செவ்வாய் சமவெளி இருக்கு இல்லையா, செவ்வாய் சமவெளின்னு சொல்லுவோம். அந்த சமவெளி தான் ராகு மேடு. அந்த ராகு மேடு ஒருவருக்கு உயர்வா இருக்கு, நல்ல உயர்வா இருக்குன்னா ராகு நல்லது செய்ய கடமைப்பட்டவர். ராகு மத்தியமமா இருக்கு அப்படின்னா மத்தியமமான பலனை கொடுக்கும். ராகு ரொம்ப பள்ளமா இருக்கு, அந்த மேடு வந்து உள்ளங்கை ரொம்ப பள்ளமா இருக்குன்னா அவ்வளவா நல்லது செய்யாது, கெடுதல் செய்வதற்கு தயாராக இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் ஈஸியா. இப்ப இந்த ராகு மேட்டுல புத்தி ரேகை இருக்கு இல்லையா, இந்த புத்தி ரேகை நல்லா சிறப்பா இங்க செவ்வாய் மேட்ல இருந்து இந்த செவ்வாய் மேட்டு வரைக்கும் புத்தி ரேகை நல்லா சிறப்பா வந்துருச்சுன்னா ராகு பகவான் உங்களுக்கு நன்மை செய்ய கடமைப்பட்டவர், நல்லது செய்வார். இந்த புத்தி ரேகையில இடையில வெட்டு, துண்டு, தீவு இந்த வயசை நடுப்புற கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு டு ஐம்பது வயசுக்குள்ளார நடப்பது ராகு மேட்டினுடைய கெடுதல்கள் நன்மை பலன்களை கொடுக்கும். வாழ்க்கையில முன்னுக்கு வரக்கூடிய நேரத்தில் வரக்கூடியது இந்த ராகு கேது மேட்டோட பலன்கள் சரியா வந்துடும். அப்படிங்கும்போது இந்த புத்தி ரேகையில பிரிவு, வெட்டு, துண்டு, தீவு இந்த மாதிரி தீவு வந்ததுன்னா மனநலம் பாதிக்கப்பட்டு லவ் ஃபெயிலியர் ஆகி அப்ப இங்க மன்மத மேட்டையும் பார்க்கணும். அந்த மேட்டில் ஏதாவது சின்ன ரேகைகள் இருக்கும். அந்த மாதிரி இருக்கும் பொழுது உங்களுக்கு மனநலம் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. அந்த வயசுல ஒரு ரெண்டு மூணு வருஷம் மனநலம் பாதிக்கப்படுவதற்கு ராகு மேட்டில் பார்த்து கண்டுபிடிச்சு கொள்ளலாம்.
திடீர்னு உயர்வு வரணும் அப்படின்னா இந்த விதி ரேகை நல்லா இருக்கான்னு பார்க்கணும், வெட்டு துண்டு இல்லாமல். இந்த விதி ரேகையில வெட்டு துண்டு வந்தாலும் பொருளாதாரம் பாதிக்கப்படும். அதே மாதிரி இப்ப விதி ரேகை இந்த புத்தி ரேகையோட நின்று போச்சு சார், அப்போ விபத்து கண்டம் வருவதற்கு வாய்ப்புண்டு, மாரகமும் வருவதற்கு வாய்ப்புண்டு. விபத்து கண்டம் வந்து கை கால் போய் கிடக்கிறது, அதுக்கப்புறமா வந்து இன்சூரன்ஸ் பணம், அதே மாதிரி உங்களுக்கு அந்த சேர்த்து வச்சிருக்கிற பணம், அது மாதிரி சாப்பிட்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, செலவு பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு வருஷம் கழித்து ராகு இது ராகு மேட்டில் புத்தி ரேகை, அது விதி ரேகை உருவா உருவாகுதுன்னு வச்சுங்க, ஒரு அஞ்சு வருஷம் வரைக்கும் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும், பொருளாதாரம் தடைபடும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். திடீர்னு உயர்வு வரணும் அப்படின்னா இந்த ராகு மேடு இருக்கு இல்லையா, ராகு மேட்டில் இப்படி கிளை ஒன்று குருமேட்டுக்கு போகுது, இல்லைன்னா சூரிய மேட்டுக்கு போகுது. இந்த மாதிரி ரேகையை அந்த வயதில் உங்களுக்கு திடீர் உயர்வு, திடீர் வேலை வாய்ப்பு. இப்போ குருமேட்டுக்கு போச்சுன்னா திடீர்னு ஒரு பெரிய வேலைக்கு போயிடுவீங்க, அஞ்சு வருஷத்துக்குள்ள நல்லா படித்து நல்ல ஒரு உத்தியோகத்துக்கு போயிடுவீங்க. அதே மாதிரி சூரிய மேட்டுக்கு போகுதுன்னா புகழோடு செல்வம் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அந்த பெருக்கல் குறி இருக்கு பாருங்க, இந்த மத்தியில இந்த இருதய ரேகைக்கும் புத்தி ரேகைக்கும் இடையில இந்த பெருக்கல் குறி இருந்ததுன்னா புத்தியை பயன்படுத்தி வாழ்வில் உயர்ந்த நிலையை ராகு மேட்டில் கண்டா உங்களுக்கு உயர்ந்த நிலையை அடைவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி இந்த புத்தி ரேகை மேலே போய் இருதய ரேகை டச் பண்ணுதுன்னு வச்சுங்க, அந்த வயதில் பொருளுக்காக வேண்டி புகழுக்காக வேண்டி தவறு செய்து தண்டனை அனுபவிப்பதற்கு வாய்ப்புண்டு, குற்றச் செயல்களில் ஈடுபடுவதற்கு வாய்ப்புண்டு. இப்ப நம்ம ராகு மேட்டை பார்த்துட்டு, உள்ளங்கை தான் ராகு மேடு, அந்த ராகு மேட்டுல நல்ல ரேகைகள் இருந்தால் திடீர் உயர்வை கொடுக்கக்கூடியது ராகு பகவான். இல்ல அதுல கெடுதல் வந்ததுன்னா பொருளாதார தடை வரும், மனம் பாதிக்கப்படும். புத்தி ரேகையில இருந்தா மனம் பாதிக்கப்பட்டு மனநோய் என்கிற பெயரில் உங்களுக்கு கண்டத்தை கொடுப்பார். அதே மாதிரி இந்த விதி ரேகையில ஏதாவது பாதிப்புனா பொருளாதாரம் பாதிக்கப்பட்டு விபத்து கண்டத்தை ஏற்படுத்தி பொருளாதாரத்தை பாதிப்பை உண்டு பண்ணுவார். அதே மாதிரி இந்த புத்தி ரேகையிலேருந்து இறுதி ரேகை போய் டச் பண்ணுதுன்னு வச்சுங்க, உங்களுக்கு ஆசையை உண்டு பண்ணி தவறு செய்வதற்கு வாய்ப்பு உண்டு. பணம் நிறைய சம்பாதிச்சிருவீங்க, ஆனால் பிரச்சனைகள் மட்டும் ஜெயிலுக்கு போகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் உருவாகும். இந்த ராகு மேட்டில் திடீர் நன்மையும் நடைபெறும், திடீர் தீமையும் நடைபெறும். இந்த ராகு மேட்டை பார்த்துட்டு இந்த பெருக்கல் குறி இருந்ததுன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் புத்தியை பயன்படுத்தி வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. புத்தி ரேகை வெட்டு துண்டு இல்லாமல் நல்லபடியாக இருந்துருச்சுன்னா வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கு உங்களுக்கு ராகு மேடு உதவி செய்கிறது. விதி ரேகை நல்லா இருந்தது, அதுல ஒரு கிளை நல்லா இருந்து குருமேட்டுக்கோ இல்லை சூரிய மேட்டுக்கோ போச்சு, இல்லை புதன் மேட்டுக்கோ போச்சுன்னா அந்த வயதில் குருமேட்டுக்கு போச்சுன்னா உங்களுக்கு வேலை வாய்ப்பு மூலமாக உங்களுக்கு நன்மை செய்வார். சூரிய மேட்டுக்கு போச்சுன்னா புகழோடு செல்வத்தை கொடுத்து நன்மை செய்வார். பிஸ்னஸ் செட் ஆகணும்னா இந்த விதி ரேகையிலேருந்து ஒரு ரேகை புதன் மேட்டுக்கு போச்சுன்னா பிஸ்னஸ் செட் ஆயிடும் சார். வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கு ராகு ராகு மேட்டு பார்த்து உதவி உதவி செய்வார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்மளுடைய பெருக்கல் குறி இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. இந்த ராகு மேட்டில் பெருக்கல் குறி இருந்ததுன்னா உங்களுடைய புத்தியை பயன்படுத்தி வாழ்வில் உயர்வீர்கள். புத்தி ரேகையில கெடுதல்னா மனம் பாதிக்கப்படுகிறது. இருதய விதி ரேகையில கெடுதல்னா உங்களுக்கு உங்களுடைய வருமானம் பாதிக்கப்படுகிறது. இப்ப இறுதி ரேகையிலேருந்து ஒரு ரேகை இப்படி வந்து இப்படி இந்த ரேகையை வெட்டுது சார், அதாவது விதி ரேகையை வெட்டுது. அதாவது வாழ்க்கை துணைக்கு வியாதி, கண்டம், மாரகம் வருவதற்கு, பிரிவு வருவதற்கு வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி ரேகை வந்து நான் நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். நம்ம உள்ளங்கையை நல்லா சிறப்பாக நல்லா பார்த்தோம்னா, கண்காணிச்சோம்னா, ராகு பகவான் நன்மை செய்ய கடமைப்பட்டவரா, தீமை செய்ய கடமைப்பட்டவரா, உங்களுடைய பூர்வ ஜென்மா நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள், உங்களுடைய கர்மா என்ன, பூர்வ ஜென்மத்தை காட்டக்கூடியது ராகுவும் கேதுவும். ராகு மேட்டில் நன்மை செய்தால் உங்களுக்கு ராகு மேடு நல்லா இருந்ததுன்னா உங்களுக்கு நன்மை செய்ய பூர்வ ஜென்மம் ஒத்துழைக்கிறது, இல்லைன்னா கெடுதல் செய்ய போகிறது அப்படிங்கிறத விபத்து, கண்டம், மாரகம் முதல் நிறைய கெடுதல்களும் நிறைய வரும். திடீர்னு அஞ்சு வருஷத்துல பார்த்தா டாப் பொசிஷனுக்கு வந்துருவாங்க. அரசியல் நிபுணர்கள் அஞ்சு வருஷத்துல டாப்ல வந்து வந்துருவாங்க. ஒரு தடவை சிஎம் ஆயிட்டாருன்னா அவருடைய புகழ் எங்கெங்கேயோ போயிடும். அதே மாதிரி நம்ம ராகு மேட்டில் எந்த பிரச்சனையும் இல்லாம நல்லா மேடு உயர்வா இருந்ததுன்னா உங்களுக்கு நன்மை செய்ய கடமைப்பட்டது. அதுக்கு அடுத்தது கேது மேடு. கேது மேடுங்கிறது ஆயுள் ரேகை முடியும் இடம் இருக்கு இல்லையா, இது ஆயுள் ரேகை. இந்த ஆயுள் ரேகை முடியும் இடம் தான் கேது மேடு. இந்த கேது மேட்டை பார்த்துட்டு இதுல சதுரமோ முக்கோணமோ, இப்படி சதுரம் இருந்தாலும் முக்கோணம் இருந்தாலும் நிறைய காணப்பட்டாக்க உங்களுக்கு பூர்வீக இடம், நிலம், சொத்து பத்து இது மாதிரி கிடைச்சி வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. நல்ல பெரும் பணம் படைத்தவராக இருப்பீர்கள். கேது மேட்டை பார்த்து கண்டுபிடிக்கிறது. இதுல இந்த ஆயுள் ரேகை வந்து கீழ் நோக்கின ரேகை வருது பாருங்க. ஐம்பது வயசுக்கு மேல நிறைய பணம் வரும், செல்வம் வரும், ஆனா வியாதியும் கூடயே வந்துடும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இந்த கேது மேட்டுல இருந்து இந்த ஆயுள் ரேகையை வெட்டி ஒரு ரேகை புதன் மேட்டுக்கு இப்படி போகும். இப்படி கூட போகும் சார், இப்படி கிராஸாக கூட போகும், இப்படி கிராஸாக கூட போகும். அந்த புதன் மேட்டை நோக்கி போகும். இந்த இடத்துல ஆயுள் ரேகையை வெட்டும் இடம் உங்களுக்கு வியாதியினால் மரணம் வருவதற்கு வாய்ப்புண்டு, கண்டம் வரும். அதை நீங்க முதல்ல கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா அதுல இருந்து காப்பாற்றி நீங்கள் வந்துவிட முடியும். ஆனா வாழ்க்கையினுடைய இறுதி பகுதியை காண்பிக்கக்கூடியது கேதுமேடு. வாழ்க்கையே பொய்யப்பா, வியாதி வரும்போதுதான் ஒரு மனிதன் வந்து என்னப்பா இது உடம்பு இப்படி வியாதி வந்து பாடா படுத்துதே. அதே மாதிரி சிறுநீரகத்தில் கல் உயிரே போயிடும், அந்த கல் வந்து எடுக்கிறதுக்குள்ள உயிரே போயிடும். அதே மாதிரி கர்ப்பப்பை கோளாறு, இந்த மாதிரி பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடியது இந்த புதன் மேட்டு ரேகைகள். புதன் மேட்டு ரேகை ஆயுள் ரேகையை வெட்டக்கூடாது. ஆயுள் ரேகை வெட்டினா அந்த இடத்தில் மரணம் சம்பவிக்க வாய்ப்புண்டு. எச்சரிக்கையாக இருந்தால் அந்த மரணத்திலிருந்து தப்பித்து விடலாம். இந்த ஆயுள் ரேகையோட சேர்ந்ததுன்னா வியாதி வந்து மிகப்பெரிய கண்டம் வருவதற்கு வாய்ப்புண்டு. இந்த ஆயுள் இருந்து கீழ் நோக்கின ரேகை வந்ததுன்னா உங்களுக்கு வியாதியும் வரும், பணமும் வரும். இப்படி ராகு கேது இரண்டுமே ஏறக்குறைய ஒரே ஒரு கான்செப்ட் தான். திடீர்னு உயர்வையும் கொடுக்கும், திடீர்னு கெடுதல்கள் கண்டம் மாரகம் கொடுப்பதற்கு வாய்ப்பு உண்டு. நம்ம ராகு மேடை பார்க்கணும்னா உள்ளங்கையில எதுவும் கெடுதல் இல்லாம ரேகை இருந்துருச்சுன்னு வச்சுங்க, ராகு உங்களுக்கு நன்மை செய்ய கடமைப்பட்டவர். அதே மாதிரி தான் கேது மேடு. கேது மேட்டில் உங்களுக்கு சதுரமும் முக்கோணமும் இருந்துச்சுன்னா பூர்வீக இடம் நிலம் சொத்து பத்து நிறைய கிடைச்சி வாழ்க்கையில தூக்கி விட்டுரும். அதே மாதிரி உங்களுக்கு அந்த ஆயில் ரேகை வந்து கீழ் நோக்கின கிளைகள் வருதுன்னு வச்சுங்க, அப்படிங்கும்போது உங்களுக்கு ஐம்பது வயசுக்கு மேலே நல்லா டாப்ல பணம் நிறைய வரும், வியாதியும் கூட வந்து படுத்தி எடுத்துரும். அதையும் பார்த்துக்கணும். அதே மாதிரி இந்த புதன் மேட்டுக்கு செல்லக்கூடிய ரேகை புதன் ரேகை ஆரோக்கிய ரேகை இருக்கு இல்லையா, அந்த ஆயில் ரேகையை வெட்டும் இடம் உங்களுக்கு வியாதி வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த புதன் ரேகை இப்படி இருதய ரேகை வரைக்கும் டச் பண்ணிச்சேன்னா அந்த வயதில் உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்து மரணம் அடைவதற்கு கூட வாய்ப்பு உண்டு. இதுல நிறைய முன்னாடியே நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்ப நம்ம கையை பார்த்துட்டோம் சார், எப்படி எப்படிலாம் கெடுதல் வரப்போகுது அப்படிங்கிறது கண்டுபிடிச்சிட்டோம்னா அதுல இருந்து நம்ம தப்பித்துக் கொள்வதற்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடியவைகள் நம்ம கைகள். ஆறு மாசத்துக்கு முன்னாடியே நமக்கு தெரிஞ்சிடும், பளிச்சுன்னு கையில தெரிஞ்சிடும். தெரிஞ்சிருச்சுன்னா நம்மளுக்கு ஹார்ட் அட்டாக் வரப்போதா, சரி நம்ம உணவு கட்டுப்பாடு இருந்து நல்லா ஒரு திடீர்னு ஏதோ ஒரு பிரச்சனை வந்தால் டாக்டரை பார்த்து நம்ம சரி பண்ணிக்கலாம். அதே மாதிரி மனநோய் வருதா, வந்த உடனே மனம் சரியில்லையா உடனே டாக்டரை பார்த்து சரி பண்ணிக்கலாம். இல்லை ரோ யோகா மெடிடேஷன் பண்ணி சரி பண்ணிக்கலாம். இப்போ விபத்து நடக்க போகுதுன்னு தெரிஞ்சோம்னா வண்டி வாகனத்தில் போகும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கலாம். இந்த மாதிரி எச்சரிக்கை காணொலி தான் நான் போடக்கூடிய காணொலி எல்லாமே எச்சரிக்கை காணொலி தான். நம்மளுடைய காணொலியை பாருங்கள், இருபத்தி ஏழாவது காணொலி போட்டிருக்கேன். தொடர்ந்து கைரேகைகளை சின்ன சின்ன விஷயங்களை கூட நல்லா விரிவாக உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.